புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பதினான்கு, இறைவார்த்தைகள் பதினைந்து தொடக்கம் இருபத்து நான்கு. அக்காலத்தில் இயேசுவோடு பந்தியில் அமர்ந்தவர்களுள் ஒருவர் இயேசுவிடம், இறையாட்சி விருந்தில் பங்கு பெறுவோர் பேறு பெற்றோர் என்றார். இயேசு அவரிடம் கூறியது, ஒருவர் பெரிய விருந்து ஒன்றை ஏற்பாடு செய்து பலரை அழைத்தார். விருந்து நேரம் வரவே அவர் அழைப்பு பெற்றவர்களிடம் தம் பணியாளர்களை அனுப்பி, வாருங்கள், எல்லாம் ஏற்கனவே ஏற்பாடு செய்தாகிவிட்டது என்று சொன்னார். அவர்கள் எல்லாரும் ஒருவர் பின் ஒருவராய் சாக்கு போக்கு சொல்லத் தொடங்கினர். முதலில் ஒருவர், வயலொன்று வாங்கியிருக்கிறேன், அதை நான் கட்டாயம் போய் பார்க்க வேண்டும், என்னை மன்னிக்க வேண்டுகிறேன் என்றார். நான் ஐந்து ஏர்மாடுகள் வாங்கியிருக்கிறேன், அவற்றை ஓட்டி பார்க்க போகிறேன், என்னை மன்னிக்க வேண்டுகிறேன் என்றார் வேறொருவர். எனக்கு இப்போதுதான் திருமணமாயிற்று, ஆகையால் என்னால் வர முடியாது என்றார் மற்றொருவர். பணியாளர் திரும்பி வந்து இவற்றை தம் தலைவருக்கு அறிவித்தார். வீட்டு உரிமையாளர் சினமுற்று தம் பணியாளரிடம், நீர் நகரின் வீதிகளுக்கும் சந்துகளுக்கும் விரைந்து சென்று ஏழையர், உடல் ஊனமுற்றோர், பார்வையற்றோர், கால் ஊனமுற்றோர் ஆகியோரை இங்கே கூட்டி வாரும் என்றார். பின்பு பணியாளர், தலைவரே, நீர் பணித்தபடி செய்தாயிற்று, இன்னும் இடம் இருக்கிறது என்றார். தலைவர் தம் பணியாளரை நோக்கி, நீர் வழியோரங்களிலும் நடைபாதைகளிலும் போய் எனது வீடு நிரம்பும் அளவுக்கு மக்களை வற்புறுத்தி கூட்டி வாரும். அழைப்பு பெற்றவர்களுள் எவரும் என்னுடைய விருந்தை சுவைக்கப் போவதில்லை என உமக்குச் சொல்கிறேன் என்றார். சிந்தனை. விருந்து நேரம் வரவே அவர் அழைப்பு பெற்றவர்களிடம் தம் பணியாளரை அனுப்பி, வாருங்கள், எல்லாம் ஏற்கனவே ஏற்பாடு செய்தாகிவிட்டது என்று சொன்னார். அவர்கள் எல்லாரும் ஒருவர் பின் ஒருவராய் சாக்கு போக்கு சொல்லத் தொடங்கினர். இன்று ஆண்டவர் இவ்வாறு ஒரு பெரிய விருந்தை ஆயத்தப்படுத்தி அதில் பங்கு கொள்ள எங்களையும் அழைத்து நிற்கின்றார். அந்த பெரிய விருந்துதான் திருப்பலி. சிலர் எப்போதும் சாக்கு போக்கு சொல்லி திருப்பலியில் பங்கு கொள்ளும் தமது அழைப்பை புறக்கணித்து விடுகின்றனர்.
இது அவர்கள் எதற்காக அழைக்கப்பட்டுள்ளோம் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்பதை காட்டுகின்றது. இன்னும் சிலர் உடல் ரீதியாக வருகை தந்திருப்பார்கள். ஆனால் அவர்களின் உள்ளமோ அவர்கள் கலந்து கொள்ளும் விருந்தில் இருந்து வெகு தொலைவில் இருக்கும். இந்த உவமையில் அழைக்கப்பட்ட விருந்தினர்கள் ஒருவர் பின் ஒருவராக வராமல் விட்டு விடுகின்றனர். எனவே விருந்து அளிப்பவர் அந்த விருந்தில் பங்கு கொள்ள ஏழையர், உடல் ஊனமுற்றோர், பார்வையற்றோர், கால் ஊனமுற்றோர் ஆகியோரை அழைக்கின்றார். இங்கு முதலிலே அழைப்பு பெற்றவர்கள் யார் என்றால், தங்களுக்கு மீட்பு வேண்டுமென்று இயேசுவின் காலத்திலே வாழ்ந்த யூதர்களை குறிக்கின்றது. பின்பு அழைப்பு பெற்ற ஏழையர், உடல் ஊனமுற்றோர், கால் ஊனமுற்றோர், பார்வையற்றோர் இவர்களோடு நடைபாதைகளிலும் வழியோரங்களிலும் இருந்து அழைப்பு பெற்றவர்கள் யார் என்றால், யூதர்கள் அல்லாத நற்செய்தி அறிவிக்கப்பட்ட பிற இனத்தவர்களாவர். இன்று இந்த பெரிய விருந்து தொடர்ச்சியாக அளிக்கப்பட்டு வருகிறது. அதுதான் திருப்பலி. ஆனால் தம் நம்பிக்கையில் தளர்ந்து போன பலர் வர மறுத்து விடுகின்றனர். இன்னும் சிலர் தங்களது அன்றாட வேலைகளோடு ஈடுபட்டு இருப்பதால் செபிக்கவோ திருப்பலியில் பங்கு கொள்ளவோ நேரம் இல்லை என்று சொல்லிவிடுகின்றார்கள். இன்னும் சிலர் உலகியல் ஈடுபாட்டுடன் வாழ்பவர்கள். இவர்கள் திருப்பலியில் பங்கு கொள்வதால் தமக்கு தனிப்பட்ட நன்மைகள் எதுவும் இல்லை என்று சொல்லிவிடுகின்றனர். நாங்கள் இந்த திருப்பலி விருந்தில் பங்கு கொள்ள விரும்பினால் ஏழைகள், உடல் கால் ஊனமுற்றோர், பார்வையற்றோர் ஆகியோரோடு எம்மை இணைத்து கொள்ள வேண்டும். எமது உடைந்து போன பலவீனமான பாவ நிலைகளை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நிலையிலே நாம் எம்மை பார்ப்பதற்கு வெட்கப்படக்கூடாது. ஏனென்றால் ஆண்டவர் இத்தகையோருக்குத்தான் அவசர அழைப்பை, உடன் அழைப்பை அனுப்புகின்றார். அவருடைய அன்பில் நாம் கலந்து கொண்டு மீட்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் அவர் விரும்புகின்றார். நாங்களும் அந்த தேவையிலேயே வாழ்கின்றோம் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். செபம், இறைவார்த்தை, அருளடையாளங்களில் பங்கு கொள்வதன் மூலம் இந்த விருந்துக்கு நாங்கள் வருகின்ற போது மற்றவர்களும் எங்களோடு இணைந்து கொள்ள வேண்டுமென்று இயேசு விரும்புவதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே வீதிகளுக்கும் வழியோரங்களுக்கும் அனுப்பப்பட்ட பணியாளர்களைப் போல நாங்களும் மாறி ஆண்டவரை இன்னும் பின் செல்லாதவர்களை இந்த விருந்துக்கு அழைத்து வர வேண்டும்.
ஆண்டவரின் அழைப்பை நாம் எப்போதாவது புறக்கணித்துள்ளோமா என்று இன்று சிந்திப்போம். திருப்பலியில் உண்மையான விருப்பத்தோடு பங்கு கொள்ளுகின்றோமா? செபம் செய்வதில், இறைவார்த்தையை வாசித்து தியானிப்பதில், அருளடையாளங்களில் பங்கு கொள்வதில் ஆர்வமுள்ளவர்களாக இருக்கின்றோமா? செபம். ஆண்டவரே, எமக்கு உமது மீட்பு அவசியமானது என்பதை உணர்ந்து உமது அழைப்புக்கு ஆர்வத்தோடு நாங்கள் பதிலளிக்க அருள் தாரும். ஆமென்.